யானை பார்த்தோம். ஒரு 5 யானை நின்றுச்சு. இந்த ஒரு பெரிய மரம் தெரியுதா? இந்த மரத்துக்கு பின்னாடி நின்றுச்சுங்க. கை ரோடு இது வழியாக போனால் ஷார்ட்கட்டில் போகலாம். ஆனால் அது வழியாக மேக்ஸிமம் போக மாட்டோம், தனியாலாம் போக மாட்டோம். ஏன்னா யானைலாம் அங்கே தாங்க நிற்கும். காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக போயிடுறேன். வண்டி சீக்கிரமாக கிளம்பிட்டேன்னா வண்டி ஏதாவது புறவுல இருக்கும்ட்டு ஏறி போயிடுது. ஹாய் மக்களே, கடை கிளம்பியாச்சு. நம்ம ஏரியா கிளைமேட் பாருங்கள், மழை வர்ற மாதிரி தான் இருக்குது. வெயில் கிடையாதுங்க. மாதத்தில் 2 நாள் வெயில் அடிக்கி, பாக்கி நாள் ஃபுல்லாக மழை தான் வருது. கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகிட்டு. வெயிட்டிங் செட் வரைக்கும் என்னால் ஒழுங்காக வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா சரியான ஏத்தங்க, நட்டு ஏத்தம், விருக்கு விருக்குன்னு வேகமாக நடந்து வருவேனா. அதனால தான் 2-3 நாளாகவே, 2-3 நாளாக இல்லை, 4 நாள் இருக்கும்னு நினைக்க vlog போட முடியல. ஏன்னா காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக போயிடுறேன். வண்டி சீக்கிரமாக கிளம்பிட்டேன்னா வண்டி ஏதாவது புறவுல இருக்கும்ட்டு ஏறி போயிடுது. இன்றைக்கி வண்டி இல்லை. நம்ம லஞ்சு பேக்கு எங்கள் அம்மா பின்னி கொடுத்த கூடை, சோறு, கட்டஞ்சாயை இஞ்சி தட்டி போட்டு கட்டஞ்சாயை வச்சுருக்கேன். பேசிக்கிட்டே வீடியோவில் பேசிக்கிட்டே போனோன்னா தூரமே தெரியாது. அதுவும் இல்லாமல் இறக்கந்தாங்க. இறக்கத்தில் நடக்கும்போது நமக்கு அந்த கஷ்டம்லாம் தெரியாது. இங்கே உள்ள கிளைமேட்டை வந்து நம்மளால் சொல்லவே முடியாதுங்க. நேற்று காலையிலலாம் நல்ல குளிர் இருந்துச்சு. பனிக்காலம் தொடங்கிருச்சு போல் அப்படின்னு நான் நினச்சேன். அடுத்து இன்னைக்கு காலையில் பார்த்தா, காலையில் நான் எப்பயும் போல் 4:30 மணிக்கெல்லாம் வாசல் தொளிச்சு கோலம் போட ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்போயே எனக்கு தெரிஞ்சிருச்சு. வானத்தை பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா வெள்ளி பூக்களை, நேற்றுக்கு நைட்டும் வெள்ளி பூக்களை, வெள்ளி பூக்களைனோடனே சரி மழை வரும் போல். அப்புறம் நியூஸ் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. குளிர்ந்த காற்றும் அடிக்கி. நான் வீடியோ எடுத்துகிட்டு பேசிகிட்டே போனோன்னு வைங்களேன், தூரமே தெரியாது. அப்படியே கட கட கடகடன்னு போயிடலாம். அதுவும் இல்லாமல் இந்த 2-3 நாளாகவே கொஞ்சம் பிஸ்னஸும். இப்போ நம்மளோட மந்தி ஸ்பாட் கிட்ட வந்தாச்சு. காற்று நல்ல காற்று இருக்குங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு கேட்கும். மயிலை வீடியோ எடுத்துடலான்னு பார்க்க நடக்க மாட்டேங்குது. காற்று பாருங்க இப்படி அடிக்கணும். இந்த காற்று அடிக்கும்போது இந்த மரம் அங்கிட்டும் இங்கிட்டும் அசையும் பார்த்தீங்களா? அப்போ வந்து ஏதோ பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த மரம் சாயும் போது ஒரு மரத்தோட ஒரு மரம் வந்து உரசும் போது அது ஏதோ பேசுகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் கடைக்கு கிளம்புன டைம் பார்த்தீங்கன்னா 10:10. லேட் ஆயிட்டு, ரொம்ப லேட் ஆயிட்டு இன்னைக்கு.
இந்த பாதையில் வரும்போது தான் நைட் நேரத்தில் நாங்கள் யானை பார்த்தோம். ஒரு 5 யானை நின்றுச்சு. இந்த ஒரு பெரிய மரம் தெரியுதா, இந்த மரத்துக்கு பின்னாடி நின்றுச்சுங்க. இப்போ தான் இதில் செடி வந்து நிறையா இருக்குது. அப்போ செடி அவ்வளோவா இருக்குது. அந்த தேயிலை செடிக்குள்ளே நிற்கும் போது கிளியராக தெரிஞ்சு பாருங்க. ஆனால் நடந்து வரும்போது சில சமயங்களில் ஏதாவது விசித்திரமான சத்தம்லாம் கேட்க தான் செய்யும். நான் கட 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 கடன்னு நடந்துருவேன். நமக்கு கடைக்கு போகிறதுக்கு இந்த ஒரு வழி தான் இருக்குது, வேறு வழி போகவும் முடியாது. அதுவும் இல்லாமல் முருகர் இருக்காருங்க. அதை தான் நான் ஒயாமல் வீடியோவில் சொல்லுவேன், முருகர் இருக்கார், அதனால பயம் இல்லை. யானை இந்த வழியாகவும் வரும். இந்த போது பார்த்தீங்களா, இந்த மாதிரி உள்ளாடி ஒரு ரோடு போதா, இதை வந்து நாங்கள் கை ரோடுன்னு சொல்லுவோம். கை ரோடு இது வழியாக போனால் ஷார்ட்கட்டில் போகலாம். ஆனால் அது வழியாக மேக்ஸிமம் போக மாட்டோம், தனியாலாம் போக மாட்டோம். ஏன்னா யானைலாம் அங்கே தாங்க நிற்கும். இப்போ டேம் கிட்டேயே வந்துட்டேன் நடந்து நடந்து. 2-3 நாளாக போன வாரம் ஃபுல்லாமே பரவாயில்லாத பிஸ்னஸ் இருந்துச்சுங்க. ஆனால் இன்னைக்கு கிளைமேட் ஒரு மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சா, எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரில. இதுக்கப்புறம் போயிட்டு கடையை திறந்துட்டு பிஸ்னஸ் பார்க்க வேண்டியதான். ஸோ மக்களே, vlog வந்து குட்டியாக தான் இருக்கும் இந்த vlog. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Have a nice day. Thank you.